ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள கமிஷன் மூலமாக சம்பளம், பென்ஷன் ஆகியவை இரண்டு மடங்கு வரை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான இதற்கான அறிவிப்புகளும் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களும் அறுபது லட்சத்துக்கும் அதிகமான ஓய்வூதியதாரர்களும் நேரடியாக பயன்பெற உள்ளனர். குறிப்பாக லெவல் ஒன்று முதல் லெவல் ஆறு வரையிலான ஊழியர்களுக்கு இந்த ஊதியக்குழு மிகப்பெரிய நன்மைகளை வழங்கப் போவதாக மதிப்பிடப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வர வாய்ப்புள்ளது. தற்போது குழு தனது அறிக்கையை தயாரித்து வருவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடுப்பகுதியில் அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் என கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் ஊதியக்குழு பின்னர் அறிவிக்கப்பட்டாலும் அரியர் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலே கணக்கிடப்படும். இதனால் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி உருவாகியிருக்கு. குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போது ஒன்பதாயிரம். எட்டாவது பே கமிஷன் அமலான பிறகு இது பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை உயரலாம். அதிகரித்த அடிப்படை சம்பளம் ஓய்வூதியத்தின் மொத்த அளவையும் உயர்த்தும். லெவல் ஒன்று முதல் ஆறு வரையிலான ஊழியர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. எழுத்தர்கள், உதவியாளர்கள், தொழில்நுட்ப ஊழியர்கள், ஜூனியர் கிரேட் அதிகாரிகள் ஆகியோருக்கு மிக அதிக சலுகைகள் கிடைக்கலாம். உயர்நிலை அதிகாரிகளின் உயர்வு சதவீதம் குறைவாக இருக்கலாம். இதனால் எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரும்போது ஊழியர்களின் சம்பளம், பென்ஷன் ஆகியவை இருமடங்கு உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.